சாமானியர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நம்ம கூட வந்து Shekhar Iyer சார் வந்து இணைஞ்சிருக்கிறார். சுட சுட நியூஸ் பேப்பரை பார்த்துட்டு ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு தான் சொல்லலாம். அமித்ஷா கொடுத்த ஒரு பிரேக்கிங் இன்டர்வியூ அப்படின்னு தான் சொல்லலாம். அது குறிப்பாக சில மெசேஜ நிச்சயமாக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட இன்டர்வியூ மாதிரி தான் வந்து தெரியுது. இதற்கு முன்னாடி முருகன் மாநாடுல இருந்து ஒரு விஷயம் வந்து பிக்கப் ஆச்சு. பிக்கப் ஆகி அந்த விஷயம் ஓரளவுக்கு ரிசால்வ் ஆகும்போது இப்ப இது பிக்கப் ஆயிடும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. முருகன் மாநாடு இந்து முன்னணின்னு ஒரு அமைப்பு நடந்தது சார். இந்து முன்னணி அமைப்பு நடத்துற முருகன் மாநாட்டுல அதிமுக வந்து நீ இதை போடக்கூடாது அதை போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அதிமுக என்ன உரிமை இருக்கிறது?
இல்ல, அதாவது அதிமுக இதை போடக்கூடாது அதை போடக்கூடாதுன்னு சொல்லல, நீங்க எதை வேணா போடுங்க, ஆனா எங்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டாகாதீங்கன்னு. ஏன்னா இந்து முன்னணியோ இல்ல பாஜக, ஏன்னா பாஜக கூட்டணியே அதை டிஃபெண்ட் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை முதல்ல வந்துச்சு. எதுக்கு இபிஎஸ் சரண்டர் பண்ணிட்டாரு பாரதிய ஜனதா கட்சி கிட்ட, வேற ஒண்ணுமே கிடையாது, சுயமரியாதை போயிடுத்து, சுய இது போயிடுத்து, அவர் டோட்டல் சரண்டர், மத்திய அரசு ஏதோ பயமுறுத்தி ஏஜென்சிஸ் பயமுறுத்தி இது அலையன்ஸ் வந்துருச்சு, இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. அதை தாண்டி பிறகு இந்த அலையன்ஸ் ஓடாது கீடாது அப்படின்னு வந்தது. அது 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 ஏத்த மாதிரி பாத்தீங்கன்னா DMK க்கு சாதகமான இருக்கிற ஊடகங்கள்லாம் திருப்பி திருப்பியும் நயினார் வந்துட்டாரு, அதனால அண்ணாமலை கோபமா இருக்காரு, ரெண்டு ஆதரவாளர்கள் மத்தியில ஒண்ணுமே சரியா இல்லை, அதனால பாஜகக்குள்ள சரியில்லைன்னு ஆரம்பிச்சாங்க, பாஜகக்குள்ள சரியில்லைன்னாங்க. மொத்தத்துல என்னன்னா இந்த அலையன்ஸ் வந்த பிறகுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல்ல ஒரு சலசலப்பு இருக்கு. இந்த அலையன்ஸ் இதை முதல் அலையன்ஸ், இது ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங் ஆப்போசிஷன் அலையன்ஸ். இதுக்கு பிறகு பாருங்க மத்த கட்சி, அது பாமகவா இருக்கட்டும் இல்ல தேமுதிகவா இருக்கட்டும், அங்கேயும் ஒரு டிபேட் ஆரம்பிச்சிருச்சு, என்ன பண்றது, இந்த பக்கமா அந்த பக்கமா. பாமகவுக்கு குடும்ப பிரச்சனைனால வேற பிளஸ் எந்த அலையன்ஸ், அவர் மருத்துவர் ஒண்ணு நினைக்கிறாரு, மருத்துவர் மகன் அன்புமணி ஒண்ணு நினைக்கிறாரு, அது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில முருகன் மாநாடு பாருங்களேன், பாஜகவோட சப்போர்ட் இருந்தது, பாஜக தலைவர்கள் பங்கேற்றார்கள், கூடவே அதிமுக இருந்து 4 தலைவர்கள் பங்கேற்றார்கள். ஆனா பங்கேற்பதற்கு இதுவா இருந்த பாத்தீங்க அந்த நிகழ்வு இருக்கு பாருங்க, அங்க கூட்டம் வந்தது, அவ்வளவு கூட்டம், அது மதுரையில பல தடங்கள்லாம் இருந்த பிறகு வந்தது. அதுல பாத்தீங்கன்னா இந்த முந்த முன்னணி, அப்புறம் சங்கி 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 சங்கின்னு அது எப்போதுமே அவங்க ஒரு மட்டத்தட்டி பேசின்ற கட்சிகளுக்கு ஒரு வேப்பு, ஒரு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஓ, இவ்வளவு சேர்க்க முடியுமா? அப்ப எங்கேயோ இடத்துல இந்த இந்து முன்னணியோட ஒரு கேம்பெயினும், அதை தவிர்த்து இந்துக்கள் தமிழ்நாட்டுல இருக்கிற சில இந்துக்களுக்காக இருக்கிற சில பிரச்சனைகள் எது பாஜக ஒரு கட்சியா எடுத்து சொல்றது, அதுக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்குங்கிறது புரிஞ்சிருச்சு. யாருக்கு? திமுக தலைவர்களுக்கு, எதிர்கட்சி தலைவர்களுக்கு. அதனால்தான் அது இந்த மாநாடு ஒட்டி நீங்க என்ன பாத்தீங்க, முதல்ல அவர் திருமாவளவன் போல தலைவர்களும் கோயில் போயிட்டு வந்தாங்க திருப்பரங்குன்றம். இன்னொரு பக்கம் நான் ஒண்ணு சொல்றேன், இந்த கான்பரன்ஸ் ஜீரோ வச்சுக்கோங்க, முருகன் கான்பரன்ஸ் ஒண்ணுமே இல்லை, இம்பாக்டே இல்ல, இந்த அரசியல் ஓடாது, இது ஆன்மீக அரசியல் போகஸ் அப்படின்னு சொல்ற தலைவர்கள் யாரு? திமுக தலைவர்கள், அமைச்சர்கள். ஏன் 4-5 அமைச்சர்களை வச்சு எதுக்கு இந்த முருகன் மாநாடு எதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும்? எது ஒண்ணுமே இல்லையான்னு விட்டுருங்களேன், அது உங்களை பாதிக்கவில்லை என்றால் அப்ப அதை ஒண்ணுமே இக்னோர் பண்ண வேண்டியதானா? இக்னோர் பண்ணல. அப்ப என்ன, எங்கேயோ ஒரு இடத்துல கிரவுண்ட்ல கரண்ட் அடிக்குது. சோ இந்த கரண்ட் ஸ்ட்ராங்கா தான் போயிட்டு இருக்கு. உடனடியாக டிபேட் என்னன்னா இதுல, அதனால்தான் பாருங்க திமுகக்கு சாதகமா இருக்கிற சேனல்ஸ்ல என்ன டிபேட்டு, நீங்க அண்ணாதுரை அவமதிச்சிட்டீங்க, அந்த இதுல இது பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி திராவிட இயக்கத்தையே நீங்க மட்டம் தட்டி பேசிட்டீங்க முருகன் மாநாடுல. அந்த வீடியோல என்ன இருந்தது, அதுக்கு அப்புறம் இந்து முன்னணி விளக்கமா சொல்லியிருக்காங்க. அந்த திராவிட இயக்கத்தை பத்தி சொன்ன குறிப்பிட்ட அண்ணாதுரை பத்தியோ யாரை பத்தியோ நாங்க ஒண்ணுமே அதுல ஒண்ணும் மென்ஷனே கிடையாது. அதுக்கு பிறகு அதிமுக அடங்கியாச்சு.
சார் மென்ஷன் இல்லாத விஷயத்துக்கு தான் அதிமுக தையத்தக்கா தையத்தக்கான்னு ஏன் சார் குதிக்கணும்? ஏன்னா உடனே வந்து இந்த மினிஸ்டர் வராரு, அந்த மினிஸ்டர் வராரு, இவர் பேர் சொல்றாரு, அவர் பேர் சார். இவங்க கொஸ்டினே எங்க வருதுன்னா, இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது கேள்வி கேட்கிற இடத்துல இருக்காங்க. இவங்க எல்லா வாட்டியும் DMK டிராப்குள்ள விழுந்துகிட்டே இருந்தா, ஓ அதுக்கு பதில் சொன்னோம், இதுக்கு பதில் சொன்னோம், அதுக்கு பதில் சொன்னோம், இதுக்கு பதில் சொல்லணும்னா இவங்க எப்போ எதிர்கட்சியா செயல்பட போறாங்க சார்? NDA ரெடி ஆயிடுச்சு, BJP ரெடி ஆயிடுச்சு, BJP எல்லாமே விட்டு கொடுத்துருச்சு, அண்ணாமலைன்ற ஒரு ஃபேக்டரை விட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேல BJP என்னதான் பண்ணும், எப்பதான் அதிமுக செயல்படும் கேக்குறாங்க சார் மக்கள்.
அது ஒரு நியாயமான கேள்வி. இது பிரச்சனை அதிமுகக்குள்ள இருக்குது. இது இபிஎஸ் ஓட ப்ராப்ளம் இல்ல, இபிஎஸ்க்கு ப்ராப்ளம் சில அதிமுக தலைவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மனசு ரீதியாக இதை இந்த கூட்டணியை ஒத்துக்கல. அவங்களுக்கு உள்ளுக்குள்ள என்ன பயமா இருக்குது, நமக்கு சரியா வராது, அதாவது என்ன திருப்பி திருப்பி அதே ஓட் பேங்க் பாலிடிக்ஸ், சிறுபான்மையார் ஓட்டு வராது. போன தடவை நீங்க தனியா போய் ஓட்டு வரல. நீங்க பாராளுமன்ற தேர்தல் தனியா இருந்ததுக்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னா சிறுபான்மையர்கள் ஓட்டு தென் மாவட்டங்கள்ல வருது இல்லைன்னு BJP யோட இருந்தாங்க. நீங்க தனியா ஒன்னும் வரல உங்களுக்கு. அதுக்கு பிறகுதான் பாருங்க இது என்ன பிரச்சனை இங்க வருது பாருங்க. இந்துக்கள் ஒற்றுமைனா திராவிட இயக்கத்துக்கு பிரச்சனை, தானும் அந்த திராவிட இயக்கத்தோட ஒரு பார்ட்டி நினைக்கிற அதிமுகக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி அந்த தலைவர்கள் கருதுறாங்க. பாருங்க, எல்லா கட்சிகளும், அது அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், எவ்வளவு சின்ன கட்சியா இருக்கட்டும், இருக்கிற எல்லா சின்ன கட்சிகள் பெரிய கட்சிகள் தன் கட்சி வளரணுங்கிறது ஆசைப்படுறாங்க. ஆனா இருந்தும் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு கூட்டணி. அதனால்தான் ஒரு தடவை இபிஎஸ் என்ன சொன்னாரு, கொள்கைங்கிறது எப்போதுமே இருக்கிற விஷயம், கூட்டணி என்பது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தேர்தல் நேரத்துல ஏற்படுத்தப்படுகிறதுன்னு ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. அது எல்லா கட்சிகளுக்கும் அது அமலாருது. பாஜகவுக்கும் அதேதான். பாஜக தலைவர்களுக்கும் அதிமுக ஆட்சியை பத்தியும் அப்ப முன்னிருந்த ஆட்சியில் நடந்த சில தவறுகள், ஊழல்கள், ஆனா எல்லாத்துலயும் இப்ப பாஜக தலைமை ஏன் முடிவு பண்ணிட்டு நம்ம அதிமுகவோட போனோம்னு? இல்ல, தற்சமய பிரச்சனை என்ன? இப்ப இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சியில் நடக்கிற இது இருக்கு பாருங்க, நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வைக்கணும்னு, நல்லதுன்னு சொல்லி கெட்டது நடக்குது அதை முடிவு வைக்கணும்னு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இதுல என்ன இன்னொரு கிரவுண்ட் சுச்சுவேஷன் என்ன பாருங்க, கூட்டணி கூட்டாட்சி, கூட்டணி சரி கூட்டாட்சி சொன்ன உடனே ஒரு அலர்ஜி வருது. இல்ல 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 இல்ல, கூட்டணி வேற கூட்டாட்சி வேற, கட்டாயம் வேற. ஆனா கட்சிகள், கூட்டணி இருக்கிற கட்சிகள், அது இந்த திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியா இருக்கட்டும், இல்ல இப்ப அதிமுக தனிய இப்ப உருவாக்கி கொண்டிருக்கும் எதிர்கட்சி கூட்டணியா இருக்கட்டும், கூட்டணி என்ற கூட்டாட்சிக்கு தான் அது வழி கொண்டு போகுது. ஏன்னா அந்த காலம் மாறி போயிடுச்சு. உங்களுக்கா கூட்டணி இருக்கிற கட்சிகள் சும்மா கை கட்டிட்டு நீங்க அமைச்சராக இருப்பீங்க, நீங்க ஆட்சி நடத்துவீங்க, அதை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க.
சோ கூட்டணி ஆட்சி, கூட்டாட்சி இல்லைன்னா கூட்டணி இல்ல, கூட்டாட்சிக்கு ஒத்துக்கலன்னா கூட்டணி இல்லைன்னு வச்சுக்கலாமா சார்?
இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ரெண்டு கோரிக்கை அது ப்ரீ கண்டிஷனா போட மாட்டேங்கிறாங்க, ஆனா போஸ்ட் கண்டிஷன் ஆயிடும்.
இல்ல, பட் இன்னைக்கு அமித்ஷாவோட இன்டர்வியூ வந்து ரொம்ப கிளியரா சொல்லியிருக்கு, ப்ரீ கண்டிஷன் தான் இருக்கு. ஏன்னா வந்து எலெக்ஷனுக்கு 1 இயருக்கு முன்னாடி ஒரு அலையன்ஸ் பிக்ஸ் பண்றேன், அலையன்ஸ் பிக்ஸ் பண்ணி ரொம்ப ஓப்பனா சொல்லியிருக்காரு சார், NDA ஆட்சி அமையும், it will be coalition government, BJP will be part of that government சொல்லியிருக்காரு. அப்ப வந்து இந்த கண்டிஷன் ப்ரீ கண்டிஷன்ல தான் இருக்கு.
இல்லைங்க, அவர் வந்து கண்டிஷன் போடுறதுக்காக இந்த இன்டர்வியூ கொடுக்கல. தமிழ்நாட்டுல NDA ஆட்சி வருங்கிறது சொல்லிட்டே இருக்காரு. NDA ஆட்சினா என்ன மாதிரி ஆட்சி அது? அது கூட்டாட்சி. அந்த கூட்டாட்சி எப்படி இருக்கும், எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கோ அதை பொறுத்து இருக்குது. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல 234 தொகுதிகள் இருக்குதுங்க. ஒரு ஆட்சி அமைப்பதற்கு, ஒரு தனிப்பட்ட கட்சி ஆட்சி அமைப்பதற்கு குறைஞ்சு 118 120 வேணும். நீங்க வந்து 117 ஹாஃப் மார்க், அதுக்கு மேல போனீங்கன்னா அட்லீஸ்ட் கையில ஒரு 5-10 சீட் அதிகம் இருக்கணும். அப்பதான் நீங்க தனி ஆட்சி பண்ணலாம். இன்னைக்கு இருக்கிற நிலைமையில எந்த கட்சி அவ்வளவு கான்பிடென்டா இருக்கு 130க்கு தனியா வரும்னு? திமுக சொல்லலாம் எங்களுக்கு வரும்னு. ஆனா அந்த மாதிரி சொல்ற திமுகவுக்கு அந்த திமுக தலைமையில் இருக்கிற சின்ன கட்சிகள் என்ன சொல்றாங்க, சும்மா நாங்க எங்களுக்கு முதல்ல அதிகமா சீட்டு வேணும், அதுக்கு பிறகு எங்களுக்கு பங்கு வேணுங்கிறத வெளிப்படையா சொல்றதை கூட உள்ள பேசிக்கிறாங்க. மதிமுக முதற்கொண்டு இப்ப நடந்த மாநாட்டுல என்ன சொன்னாங்க, எங்களுக்கு 15 சீட்டு கொடுங்க, யாரு சீட் 15 சீட்டு கொடுப்பாங்க அதை பத்தி தான் அப்புறமா ஃபியூச்சர் அலையன்ஸ் அப்படின்ட்டாங்க. இப்ப எல்லா கட்சிகளும் தங்க மசில் பிளெக்சிங் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, தன் பலத்தை காமிக்க எல்லாரும் விரும்புறாங்க. அண்ட் பாஜக பொறுத்த மட்டும் என்ன பாருங்க, இதுக்கு சொல்றதுக்கு காரணம் வந்து ஆட்சி பிடிக்கிறதுக்கா இல்ல, BJP அமைச்சர்கள் ஆகணுங்கிறதுக்கு இல்ல. எந்த கூட்டு ஆட்சியில BJP ஆட்சிக்கு வருகிறதோ, ஏன்னா BJP will take a guarantee. என்ன கேரண்டி? மோடி கேரண்டி. இங்க கூட்டாட்சி இருந்து NDA ஆட்சியா இருந்தாங்க நல்லாட்சி இருக்கும், அந்த கேரண்டி பிரதமரே கொடுப்பாரு. அந்த மாதிரிதான் மகாராஷ்டிரால கொடுக்கப்பட்டிருக்கு.
எங்கெல்லாம் உங்களுக்கு BJP ஆட்சி வரும்போது மோடி கேரண்டி, மோடி கேரண்டினா என்ன? BJP கொடுக்கிற கேரண்டிக்கு கேரண்டி. அப்ப தமிழ்நாட்டுல NDA என்ன கேரண்டி கொடுக்குமோ, இது இது செய்வோம், இது இது மாற்றுவோம், இது இது தமிழ்நாட்டுல மறுமலர்ச்சி கொண்டு வருவோம்னு பல இது இருக்கும் அதுல ப்ராமிசஸ். அதெல்லாம் நாங்க கட்டாயமாக அதை செயல்படுத்துவோங்கிறதுக்கு ஒரு கேரண்டி இருக்கும். அந்த கேரண்டி NDA கேரண்டி. அந்த NDA கேரண்டி பின்னணியில மோடி கேரண்டி, பிரதமர் மோடி கேரண்டி கொடுக்க போறாரு. அப்ப தமிழ்நாடு மக்களுக்கு மோடி தரப்பிலிருந்து என்ன கேரண்டி? இங்க ஒரு இந்த கூட்டணி ஜெயித்து வைத்தால் கூட்டணி தலைமையில் ஒரு ஆட்சி வரும், அது NDA ஆட்சி. அந்த ஆட்சிக்கு BJP கேரண்டி தருது. நாங்க சும்மா ஒரு கூட்டணி உட்காந்து வச்சுட்டு ஊழல் நடந்துட்டு இருக்கோம், கை கட்டிட்டு பார்க்க போறது இல்லைங்கிறது பெரிய மெசேஜ்.
சார், நான் திருப்பி இந்த கொஸ்டினை ரீஐட்ரேட் பண்றேன். கூட்டாட்சி இல்லைன்னா கூட்டணி இல்லையா? நான் ரொம்ப டைரக்டா கேட்கிறேன் சார், நான் வந்து இதுவெல்லாம் கேட்கல. ஏன்னா வந்து இப்ப நீங்க சொன்ன விஷயத்துக்கு லிங்க் பண்ணும்போது அமித்ஷா விஷயத்தில் நீங்க பேசின இன்டர்வியூ ஃபுல்லா நான் படிச்சேன். படிச்சும் போது ஒரு விஷயம், ஏன்னா உங்களுக்கு பக்கத்துல உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர் தான் இந்த இன்டர்வியூ எடுத்திருப்பாரு. அது யாருன்றது நீங்களும் உங்களுக்கு தெரியும், நான் நீங்க பேசவும் பேசியிருக்கீங்க, எனக்கு அதுவும் தெரியும். சோ இந்த கூட்டாட்சி இல்லைன்னா இந்த கூட்டணி இல்லையா?
கூட்டாட்சிங்கிறது கூட்டணிக்கு பிறகு, தேர்தலுக்கு பிறகு வரப்போறது ஒன்று.
இல்ல, இது ஒத்துக்கலைன்னா இந்த கூட்டாட்சின்னு வராதுல்ல. இப்ப இந்த கூட்டணியில வந்து ஒத்துக்கலைன்னா
பாருங்க, தேர்தலுக்கு முன்பு இதை ஒத்துக்கணும் ஒத்துக்காத சுச்சுவேஷன் இல்லை. நாகராஜ், நம்ம பெரிய தவறு பண்றோம். இதை கூட்டாட்சிக்கு ஒத்துக்காத கூட்டணின்னு ஒரு பொழுது BJP சொல்லல. ஆனால் கூட்டணிக்கு பிறகு வரப்போற தேர்தல்ல, அந்த தேர்தல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிச்சிச்சுன்னா கட்டாயமாக கூட்டாட்சி. அதுதான் மெசேஜ். கண்டிஷன் இல்ல, it is not pre condition but it is post condition.
it's a compulsion சொல்லலாமா?
வித்தியாசம் இருக்குது.
கம்பல்ஷன் சொல்லலாமா?
இது கம்பல்ஷனாக ஒரு கூட்டணி இருக்கிற பெரிய கட்சி ஃபீல் பண்ணலாம். ஆனா இது கம்பெனி கண்டிஷன் இல்ல. இது ஏன்னா இது நல்லா புரிஞ்சுக்கணும். இது புரிஞ்சுக்கணும்னா இதை வச்சு பெரிய சர்ச்சை இருக்கும். இதை வச்சுட்டு டிவியில டிபேட் நடக்கும். DMK கூட்டணிக்கு சார்பா இருக்கிற ஊடகங்கள்ல இதை பத்தி இது பண்ணுவாங்க, பாருங்க சரண்டர் ஆயிட்டு, அதாவது இப்ப அதிமுக பிரஷரைஸ் பண்ணி ஆட்சி பிடிக்க பாக்குறாங்க. ஏங்க காங்கிரஸ் அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க இப்ப தமிழ்நாட்டுல, நாங்களும் அமைச்சரானோம், நாங்களும் எங்க தொகுதியை கவனிக்கணும்னு சொல்றாங்க. அப்ப என்ன காங்கிரஸ் DMK பிரஷர் பண்ணிட்டு இருக்காங்களா? அதாவது பொலிட்டிக்கல் பிளாக்மெயிலா நீங்க கேள்வி கேட்கிறீங்க. ஒரு டைரக்டா சொல்ல போன is it political blackmail?
இல்ல, நான் கேட்க வேண்டாம்னு பார்த்தேன் சார், அவ்வளவுதான்.
நான் சொல்வது it is not political blackmail. நான் சொல்வது தேர்தலுக்கு பிறகு it will be political compulsion. என்ன மாதிரி கம்பல்ஷன் நான் சொல்றேன்? தேசிய கூட்டணி கட்சிக்கு ஒரு நிரந்தரமான நிலைமை தேவைன்னா, ஒரு ஸ்டெபிலிட்டி தேவை, ஒரு பேக்கிங் தேவை, சென்ட்ரல் தரப்புல இருந்து முழு சப்போர்ட் தேவை என்றால் அது கட்டாயமா ஒரு கூட்டணியா தான், ஒரு கூட்டாட்சியா தான் இருக்க போகுது. அது இந்த கூட்டாட்சிங்கிறது எல்லா சின்ன கட்சிகளும் இப்போது அவங்க மனசுல இருக்கிறது அதுதான். ஏன்னா இந்த எக்ஸ்பெரிமெண்ட் தான் மகாராஷ்டிரால இருக்குது. இதே எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம கேரளத்துல அதுதானே நடந்துட்டு இருக்கு. கேரளத்துல நடக்கிற கூட்டணி is also கூட்டாட்சி. அது காங்கிரஸ் தலைமையில் இருக்கிற கூட்டணியா இருக்கட்டும், இல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பாருங்க, coalition is a necessity of time. Coalition is necessity of alliance politics.